நம்ம திமுகவுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களாக திமுகவுக்கு வாக்களித்தால் நம்ம நாடு எப்படி நாசமாக போகும், குடும்பம் எப்படி நாசமாக போகும் அப்படின்றதுக்கு ஒரு சரியான உதாரணம் வந்து நம்ம பழப்பையாவோட விவகாரம். கிட்டத்தட்ட அதுதான் சமூக வலைதளங்களில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா, அவர் ஏதோ பழக்கருப்பையா வந்து ஏதோ ஜாதி வெறியர் மாதிரியும், இந்த கரு பழனியப்பன் அவர் ஏதோ எல்லாம் சமத்துவம் பேசுகிற மாதிரியும் ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணியிருப்பாங்க. அந்த முகத்திரைக்கு எப்படின்னு கிழிக்கிறோம் பாருங்க. அதாவது நம்ம கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னுவாங்கல்ல, அது போல் இந்த கரு பழனியப்பன் விடுற பீலா, அதுக்கு கரு பழனியப்பனுக்கு அடுத்தது ஒருத்தர் அவருடைய தம்பி, அவர் மதம் மாறி போயிட்டார். அவர் வந்து இன்றைக்கி ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டு பாவம் அந்த பழ கருப்பையாவை இன்னமும் அவரும் போட்டு தாக்குறார். அவர் ஒரு ஜாதி வெறியர், மதத்துக்கு எதிரானவர், அதாவது திமுக குடும்பம் மாதிரி உள்ள ஒன்று சாமி கும்பிடுவாங்க, வெளியே வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவரை அது எல்லா இடத்துலையும் இருக்கிறதா சகஜம் தானே. அது என்னமோ புதுசாக என்னமோ மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிற மாதிரி பழக்கருப்பையாவுக்கு வந்து கெட்ட பேர் உண்டு பண்ணுற மாதிரி. அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த விவகாரம் கிட்டத்தட்ட சொத்து பிரச்சனை. அந்த சொத்து பிரச்சனைக்கு இந்த கர்மாந்திரம் பிடிச்சவன் கரு பழனியப்பன் என்ன பண்ணுறா, 25 வருஷம் கழிச்சு, 30 25 வருஷம் கழிச்சு வந்து இன்றைக்கி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாராம். அது வந்து பல நாள் பிரச்சனை, என்னை குடும்பத்தில் சேர்க்கலை, என்னை இது பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க. அவனை அந்த அளவுக்கு வெறியராக இருந்தால் உன்னை இன்றைக்கி கொண்டு போட்டிருப்பாரு. அப்படிலாம் இல்லையே. நம்ம வந்து அவருக்கு ஒன்றும் முட்டு கொடுத்தோ அவர் பேசுனதோ எதுவுமே அவர் இது வரைக்கும் அவர் எந்த பேட்டியும் கொடுக்கல. அவர் இது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கார். இருந்தாலும் இதில் இருக்கிற ஒரு பக்கம் நியாயத்தை மட்டும் நம்ம ஊடகங்கள் காட்டிக்கிட்டே இருக்கு. எப்பயுமே அதுக்கான ஃபேவரான ஊடகங்கள் தானே இங்கே இருக்குது. ஏன்னா ஒரு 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 கட்டமைப்பு உருவாக்கி யாரை வேணாலும் தவறான ஆள்களாக காட்ட முடியும். அப்படி தான் இந்த ஊடகங்கள் செயல்பட்டு இருக்குது. அது போல தான் அந்த கரு பழனியப்பன் பேசுனதெல்லாம் கரெக்டு போலவும் அப்படின்றா போல் இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது சொத்து பிரச்சனை. அந்த சொத்து பிரச்சனையில் வெளியே வந்து ஒரு சமூகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை உண்டு, ஒரு குடும்ப பிரச்சனையை எடுத்துன்னு வந்து சமூகத்துக்குள்ளே கனெக்ட் பண்ணுறாப்புல. எப்படி கனெக்ட் பண்ண, இது இவருக்கு வந்து ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை வச்சுக்கிட்டு இவர் ஒன்று இப்போ தான் திமுக, அதை கருப்பழனியப்பன் வந்து இப்போ தான் திமுக, அதுக்கு முன்னாடி அவர் திமுக எவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுருக்காருன்ற பழைய காணொலியெலாம் இருக்குது. திமுக வந்து ஒரு குடும்ப கட்சி, குடும்ப சொத்து, இது என்ன மன்னராட்சியா அப்படின்லாம் கழுவி கழுவி ஊற்றுன பழ கரு பழனியப்பன் இன்னைக்கு வந்து நல்லவரா திமுகவோட பெரியாரிஸ்டாக வந்து நிற்கிறார். அவர் அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் மோசமானவரோ அப்படி இவங்க பேசுறதெல்லாம் வச்சு சொல்லும்போது அந்த அளவுக்கு மோசமானவரோ அப்படி ஒன்றுமே கிடையாது. இதுதான் நிஜம். அவர் வேலை உண்டு, அவர் உண்டு. ஒருத்தர் நீ எனக்கு வந்து குடும்பத்தில் சண்டை, சொந்தக்கார் ஒரே கம்யூனிட்டிக்குள்ளேயே இங்கே பிரச்சனை இருக்குது. ஒரே கம்யூனிட்டிக்குள்ளேயே நம்ம சொல்கிறத கேட்கலன்னும் போது தந்தையும் மகனும் ஓரம் போயிடுறான், அண்ணன் தம்பியும் தனியாக ஓரம் போயிடுறான்.
ஒரே சமூகத்துக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனை இது சாதாரண பிரச்சனை தான். ஆனால் அந்த இடத்துல வரும்போது இவங்க வேறு கம்யூனிட்டி கூட போயிருக்கும்போது இது வந்து பெரிய பூதாகரமாக ஆக்கி அதை பெருசில் குளிர்காயலாம் அப்படின்றது. இது காரணம் என்ன தெரியுமா? திமுகவுக்கு ஓட்டு போட்டு இந்த 50 வருஷமாக நம்ம கண்டுபிடிச்சது என்னென்னா, இந்த குடும்பத்தை உதாரணத்துக்கு தான் இந்த குடும்பத்தை எடுக்கிறோம். பல குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கு இது போல தான். அதாவது எதுவுமே இல்லை, இது சமூக நீதி அது இதுன்ற பேரில் குட்டையை குழப்பி எல்லாத்தையும் வன்முறை நாடாக மாற்றி வச்சுருக்காங்க. அதாவது இங்கே யார் பெரும்பான்மையாக இருக்கானோ அவன் வச்சுட்டு தான் சட்டம் அப்படின்ற மாதிரி. சட்டத்தின்படி இங்கே சட்டம் நடக்கிறதில்ல, எவன் பெரும்பான்மையாக இருக்கானோ அதை வச்சு சட்டம். அது சிறுபான்மை ஓட்டுக்காக இவங்க பண்ணுற அலப்பறை இருக்கு பாருங்க, அதனால் இந்த பிரச்சனை. இவர் ஒருவேளை அந்த வீட்டுக்கு வந்து கருப்பழனியப்பன் வந்து இவர் வந்து இப்போ இத்தனை 25 வருஷம் சின்மாயி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க வைரமுத்து மேலே. அப்போ சின்மாயி கிட்ட கேட்ட கொஸ்டின் என்னடான்னா, நீங்கள் வந்து இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்ட இதே ஊடகங்கள் பழனியப்பன் வந்து ஏங்க இத்தனை வருஷம் கழிச்சு எங்க அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காத கம்ப்ளைண்ட்டு இன்னைக்கு கொடுக்குறீங்களே ஏன் அப்படின்னு கேட்கல. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் அது சொத்து தகராறு இன்னைக்கு, அதனால் வந்து இதை பேசுகிறாங்க. இவர் எப்பேற்பட்டவராக இருப்பாருன்னு பாருங்கள். அவர் தான் ஜாதி வெறியர் அப்படின்னு வைக்கிறீங்களோ வைங்க, பழக்கருப்பையா அப்படின்னு. நீங்கள் அது நான் கரு பழனியப்பன் ஏன் அந்த கேன்னு வைக்க முடியாது உங்களால்? அந்த அந்த பழனியப்பன்ற பேரில் ஒளிஞ்சிக்கிட்டு நீ பண்ணுற அட்டகாசம் இருக்குது, அதெல்லாம் நியாயமாக அடுக்குமா? இன்னொருத்தர் வராரு, அவருடைய தம்பி, அவர் வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறி போயிட்டார். மாறி போயிட்டு வந்து என்னை குடும்பத்தில் சேர்த்துக்கல, ஒதுக்கிட்ட, அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கூடவே. இவரும் அதே சொத்து பிரச்சனையில் வர்றவர் தான். அதே சொத்து பிரச்சனை வந்து 25 வருஷமாக குடும்பத்தை விட்டு ஓடி போனவர் இப்போ எங்கேருந்து வர்றாருன்னா, இந்த பழனியப்பன் தூண்டுதலால் திருப்பி வந்து அந்த மனுஷன் மேலே திருப்பி ஒரு அவதூறை பரப்பு, இந்த ஒரு அவதூறு, இந்த அவதூறை பரப்புறதுனாலே இவங்க ரெண்டு பேரையுமே கம்ப்ளைண்ட் பண்ணி உண்மையிலேயே நியாயம் சட்டப்பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த மதம் மாறி போனவரும் இந்த கருப்பழனியப்பனும் அரெஸ்ட் பண்ணணும். ஒரு ஆள் மேலே நீங்கள் அவதூறு பரப்புறீங்க அப்படின்ற பேரில். ஆனால் இங்கே யாரும் அந்த கருத்துக்கே போகிறதில்ல. எல்லாம் போயிட்டீங்கன்னா அவர் வந்து வெளியில் வந்து சமூக நீதி பேசுகிறாரு, பெரியாரிஸ்ட் பேசுகிறாரு. ஆனால் அவன் குடும்பத்தில் பாருங்கள் இப்படி இருக்குது, குடும்பத்தில் எல்லாம் திமுக குடும்பத்துலேருந்து மொத்தமே அப்படி தான் இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு பூஜை ரூம்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் வெளியில் வந்து இந்த மதத்தை அழிச்சிடணும் அந்த மதத்தை அழிச்சிடணும் பேசுகிறாங்க. அது எல்லா இடத்துலையும் திமுகவில் எல்லா இடத்துலையும் அதுதான் நடக்குது. வீட்டில் நல்ல பயபக்தியோடு இருப்பான், வெளியில் வந்து பெரியார் பேசுவான். இப்படி தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை தான் அவரும் செய்கிறது. இல்லைன்னா புதுசாக என்ன இருக்குது? அவன் சொசைட்டி என்ன சொல்ல வரான் அதுதானே முக்கியம். இந்த மாதிரி நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு திமுகவால் ஒரு குடும்பம் நாசமாக போகுதுறான்னா நீங்கள் இந்த பெரியாரிஸ்ட்லாம் பற்றி பேசுனீங்கன்னா, அந்த இந்த கொள்கை அந்த கொள்கைன்னு சொல்லிட்டு பேசி இது மாதிரி பண்ணிங்கன்னா, சரி, எப்படி சொல்கிறது, நிறைய அவர் எப்படி ஃபாலோ பண்ணாரோ அதை தான் எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவான். எல்லாம் அந்த திமுகன்றதே ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது தான் ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு மதமாற்றத்துக்கு துணை போகும். அவன் மதம் மாறிட்டு வந்து நம்மளே எதிர்ப்பான், ஜாதி வெறியும் அதை வெறி. இங்கே யாருமே அந்த அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. இவனுங்க வந்து ஒரு கொஞ்சம் பேர் வந்து படையெடுக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனைகள்லாம் இன்னும் அதிகமாகுது. இங்கே யாருமே வந்து எல்லா இடங்களும் இந்தியா ஃபுல்லாக அந்த இருக்குது தான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கட்டமைப்பை இந்த திமுக பண்ணுற பித்தலாட்டம் அப்படியே உடையாமல் பார்த்துக்கிறது. அதாவது வெளியில் ஒரு நாடகம் போட்டு உள்ளே போய் அந்த கம்யூனிட்டிக்காரங்கிட்ட போயிட்டு எம்எல்ஏ சீட்டுக்கு, எம்பி சீட்டுக்கு, இல்லை ஒரு லோக்கல் தலைவர் சீட்டுக்கு நீ இந்த கம்யூனிட்டியாக இங்கே எவ்வளோ ஓட்டு இருக்குது, இந்த கம்யூனிட்டிக்காரனா இவனுக்கு இந்த சீட்டு இவன் நிற்க வச்சா ஜெயிச்சு வச்சிருவான், அவன்கிட்ட இருந்து காசை வாங்க. ஏன் அங்கே போய் பேச வேண்டியது தானே? கடவுள் மறுப்பு, ஜாதி ஒழிப்பு, இதெல்லாம் வந்து அங்கே கிரவுண்டில் பேசணும்ல. இப்போ நம்மளாம் இருக்கிறோன்னு வச்சுங்களேன், என்கிட்ட இந்த கேள்வியெலாம் கேட்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய தேர்வு சரியான தேர்வு, பிஜேபியோட தேர்வு, என்னுடைய நான் எந்த கொள்கையை சார்ந்திருக்கணும் அந்த கொள்கையோட ஒரு இதுவாக தான் இருக்குதுன்றதுனால நாம் அந்த தெளிவாக நம்மக்கிட்ட வந்து கருப்பாண்டியப்பன் இந்த கேள்வியெலாம் கேட்க முடியாது. நீங்கள் அப்படி பேசுனீங்களே, நாங்கள் அன்றைக்கும் அப்படி தான் பேசுகிறோம், இன்றைக்கும் அப்படி தான் பேசுகிறோம். ஒரு காலத்தில் தெரியாமல் திமுக காங்கிரஸுக்கெலாம் ஓட்டு கேட்டு எங்களுக்கு என்னானே தெரியாது, அதெல்லாம் எடுத்துன்னு வந்து கையில் கொடுத்து ஓட்டு கேட்க வச்சுருவானுங்க. நம்மளுக்குன்னு ஒரு புரிதல் வரும்போது அடடா இது எவ்வளோ பெரிய தப்பு, நம்ம தலைமையில நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிறோம், நம்ம முனக்கலையில் உட்காந்து அடிக்கலையை வெட்டுறோம் அப்படின்ற பெரிய தப்புலாம் அதுக்கப்புறம் தான் உணர்றோம். அது போல தான் இந்த குடும்பம் செதஞ்சு போனதுக்கான காரணம் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் இந்த பழ கருப்பையாவோட ஃபேமிலி. அதனால் இவங்க சொல்கிறதெல்லாம் ஒன்றும் அவரை வந்து ஒரு ஒரு சொத்து பிரச்சனையை இவனுக்கு எந்த அளவுக்கு ஜாதிய கட்டமைப்புக்குள்ளே எடுத்துன்னு போய் வச்சு இவர் சிம்பத்தி தேடுறாரு அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அதே போல் இந்த கரு பழனியப்பன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. 25 வருஷமாக தூங்கி இருந்துட்டு இப்போ வந்து யாருமே வீட்டிலலாம் யாருமே சேர்க்கவும் மாட்டாங்க, எதுவும் செய்யாம. ஒருத்தருக்கு பிடிக்கலையா நீ போப்பா அவன் வழியை பார்த்துட்டு, ஏன் போப்பா நம்ம வழியை பார்த்துட்டு அப்படி தான் போவாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். போய் அவனை போய் நம்ம எதாவது துன்புறுத்துறதோ அவனுக்கு ஏதாவது எதிராக எதிராக செயல்பட்டாலும் அது தப்பு. அந்த வகையில் பழக்கருப்பையை எதுவுமே செய்யலை, இவங்கள அவங்க இஷ்டத்துக்கு விட்டுட்டாரு. அதில் என்ன தப்பு இருக்குது? இவங்க வழியில் என்ன குறுக்க வந்தாரா? நீ அதில் இது பண்ணாத அதை பண்ணாத, எல்லாம் அவர் மீறி தானே எல்லாத்தையும் செஞ்சுட்டு போனேன். அவர் கரெக்டாக இருக்கிறாரு, அவர் மேலே இவனுங்க அவதூறை பரப்புறாங்க. இந்த உண்மையை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த உண்மையால் இந்த நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருக்குது பாருங்கள். இந்த திமுகவோட இந்த வேறு எந்த இந்த கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸு கூட கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுக்கலாமே தவிர இந்த திமுகவோட கொள்கை நாட்டுக்கு ரொம்ப, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் குடும்பத்துக்கும் தனி நபருக்குமே கேடு. நன்றி, வணக்கம்.